கொலையுதிர்காலம் என்ற படத்துடைய டீசர் வெளியீட்டில் போய் பேசின நம்ம ராதாரவி வாயை வச்சுக்கணும் சும்மா இல்லாம நம்ம நயன்தாராவை பத்தி சும்மா கண்ணா அப்படின்னான்னு பேசிட்டாப்பல. ஸோ முன்னாடிலாம் வந்துட்டு யாரெல்லாம் வந்துட்டு கையெடுத்து கும்பிட்டாங்களோ அவங்க தான் வந்துட்டு அம்மனா அடிச்சாங்க. இப்பெல்லாம் வந்துட்டு கூப்பிட்டா மாதிரி இருக்கவங்க தான் அம்மனா அடிக்கிறாங்க. யார் யாரெல்லாம் சீத்தை வேச போடுறது அப்படின்னு இல்லாம போயிடுச்சு. நயன்தாரா பத்தி வெளிவராத நியூஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நயன்தாராவை பத்தி அடுக்கடுக்கா ஏகப்பட்ட வார்த்தைகள் பேசிட்டே போயிட்டாப்பல. அதனால வந்துட்டு தற்போது அவருக்கு சமூக வலைதளத்துல பயங்கரமான கண்டனங்கள் எழுந்து வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே வந்துட்டு நம்முடைய விக்னேஷ் சிவனை யாழ் அவர் யாடா திட்டுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா முட்டா பையில அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ட்விட்டர் பக்கத்துல ராதாரவியை திட்டி தீர்த்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். தற்போது நம்மளுடைய வரலட்சுமி சரத்குமார் இருக்காங்களே, அவங்களும் வந்துட்டு ட்விட்டர் பக்கத்துல ராதாரவியை மட்டும் இல்லாம ராதாரவிக்கு துணை போயிட்டு இருக்காரு vishal அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா விஷாலையும் திட்டி தீர்த்துட்டாங்க. அவங்க அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, பெண்களை அழகு பொருளாக பார்ப்பது தவறு என்று சொல்லாமல் இருந்த முந்தைய தலைமுறை நடிகர்களால் தான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்துட்டு பேசிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இதுதான் எங்களுடைய அவலமான நிலைமை. ஆணாதிக்கவாதிகளால் நடத்தப்படும் சினிமா சங்கங்கள் இது குறித்து எதுவுமே செய்யாது. ஆனா பொண்ணுங்களை வந்துட்டு ஆதரிக்கிற மாதிரி மட்டும் நடிக்கும். ராதாரவியோட சேர்ந்து விஷாலின் குழுவையும் இதே மாதிரி தான் திட்டி தீர்த்து வந்துட்டு இருக்காங்க நம்மளுடைய வரலட்சுமி. ஸோ நடிகர் சங்கம் எதுக்காக இன்ன வரைக்கும் நம்ம ராதாரவி மேல எந்த ஒரு ஆக்ஷனும் எடுக்கல அப்படின்றதான் தற்போது மிகப்பெரிய கேள்வியா இருந்து வந்துட்டு இருக்கு. ராதாரவி இருந்து வந்திருந்த திமுகவிலிருந்து கூட வந்துட்டு அவரை தற்காலிகமாக இடைநீக்கம் செஞ்சிருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது எதுக்காக vishal இன்னும் நடிகர் சங்க சார்பாக எதுவுமே செய்யல அப்படின்றது தான் தற்போது மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வந்துட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல டப்பிங் யூனியன் சங்க தலைவரே நம்மளுடைய ராதா ரவி தான். ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறமா அவர் அந்த பதவியை விலகுவாரா மாட்டாரா அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு நம்ம கேட்க வேண்டிய கேள்விதான். ஏன்னா திமுக பதவியை அவரே வந்துட்டு ராஜினாமா பண்றதா அவரே சொல்லியிருக்காருங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணி.